பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கம் சார்பாக ஒரு மாபெரும் RTI ஆர்வலருடைய மாநாடு நடக்க இருக்கு. இந்த வகுப்பை நம்ம முன்னிட்டு நம்ம சூறாவளி RTI விழிப்புணர்வு சட்டப்பயிற்சி வகுப்பு ஒவ்வொரு மாவட்டங்களாக போய் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ இந்த மாதத்தில் ஒரு 3 நாள் கட்டண பயிற்சி வகுப்பு மதுரை ஜெஸ்ஸியில் நம்ம நடத்தி முடிச்சிருக்கோம் வெற்றிகரமாக. கிட்டத்தட்ட நம்முடைய குழுவினரோடு சேர்த்து 45 பேர் வந்து அந்த வகுப்பை வந்து நம்ம நடத்தி முடித்தோம். வெற்றிகரமான ஒரு வகுப்பு, ரொம்ப அற்புதமான வகுப்பு. நம்ம அது சம்மந்தமாக வந்து பரஞ்சோதி பாண்டியனை பேசுனது, நான் பேசுனது, ஹக்கீம் அவர்கள் பேசுனது எல்லாத்தையும் நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி அடுத்தடுத்து அங்கே பேசின விஷயங்கள் எல்லாமே நம்ம வீடியோஸ் வச்சுருக்கோம். அதுலேயும் குறிப்பாக பரஞ்சோதி என்ன நிலம் சம்மந்தமாக பேசின வீடியோஸ் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். நம்ம அடுத்தடுத்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ண போகிறோம். இந்த மாதத்திலே கிட்டத்தட்ட ஒரு 4 பயிற்சி வகுப்புகள் தொடர்ச்சியாக நம்ம நடக்க இருக்குது. அதில் ஒன்று குறிப்பாக பார்த்திங்கன்னா வருகிற 19ஆம் தேதி கோயம்புத்தூரில் RTI பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறோம். இந்த வகுப்புக்கு நீங்கள் எல்லாம் வரணும். இந்த வகுப்பை குறித்து நம்முடைய மதுரை ஹக்கீம் அவர்கள் ஒரு நிமிடத்தில் வந்து பேசியிருக்காங்க. முதல்ல வந்து நீங்கள் அதை கேட்டுட்டு, அது எங்கே நடக்குதுன்னு கேட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க. நம்ம மேற்கொண்டு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் அவேர்னஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. நம்ம வீடியோவில் தொடருவோம்.
நண்பர்களே வணக்கம். நம்முடைய பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக நம்முடைய மாநாடு ஆகஸ்ட் 10 ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கக்கூடிய நம்ம மாநாடை வலியுறுத்தி பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து நம்ம பயிற்சி வகுப்புகள் நடக்குது. அந்த பயிற்சி வகுப்புகளினுடைய ஒரு அங்கமாக வரக்கூடிய 19ஆம் தேதி கோயம்புத்தூர் நகரத்தில் இருக்கக்கூடிய பீளமேடு அவிநாசி சாலையா, அவிநாசி சாலையில் PSG பப்ளிக் ஸ்கூல் அரங்கத்தில் நம்முடைய பயிற்சி வகுப்பு சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை சிறப்பாக நடக்க இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் இந்த பயிற்சி வகுப்பில் வந்து முழு நாள் பயிற்சி வகுப்பில் வந்து கலந்து கொள்ளும்படி தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கம் சார்பாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த பயிற்சி வகுப்புக்கு நீங்கள் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு செய்வதற்கு இந்த திரையில் தெரியக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு அன்போடு அழைக்கின்றோம். வாங்க, 19ஆம் தேதி கோவையில் சந்திக்கலாம். மகிழ்ச்சி.
இப்போ மதுரை ஹக்கீம் அவர்கள் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வந்துடுங்க. ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு தொடர்பு எண் கொடுக்குறோம். இது வந்து கோயம்புத்தூர் கேப்டன் RTI captain நாங்கள் சொல்லக்கூடிய தியாகராஜன் அவர்களுடைய நம்பரு 9842251061. இது அவருடைய தொலைபேசி எண். நீங்கள் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக நீங்கள் இப்போ 4 நாள் தான் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்யுங்க. நுழைவு கட்டணம் வெறும் 100 ரூபாய் தான் நாங்கள் நியமிச்சிருக்கோம். மதியம் சாப்பாடு காலை 10 மணிலேருந்து மதியம் மாலை 5 மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்னத்தை சொல்லிட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, RTI பயிற்சி வகுப்புக்கு வந்தவங்களுக்கு தெரியும், நம்ம வெறும் RTI மட்டுமே சொல்லிக் கொடுக்குறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதாவது நமக்கான கடமைகளையும் சொல்லிக் கொடுக்குறோம், ரெண்டாவது நமக்கான பொறுப்பையும் சொல்லிக் கொடுக்குறோம். குறிப்பாக நீங்கள் ஜப்பான் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஜப்பான் இன்றைக்கி வல்லரசு நாடு. ஆனால் ஒரு குட்டி நாடு, நம்ம பெரிய நாடு. மக்கள் தொகையில் நம்ம சைனாவும் நம்மளும் போட்டி போட்டுட்ருக்கோம். ஆனால் சைனா நம்மளோட வளர்ந்து எங்கேயோ போயிட்டான், வல்லரசு நாடாயிட்டான். ஆனால் நம்ம வல்லரசு நாடாக ஆக போராடிக்கிட்டே இருக்கோம். அப்துல் கலாம் சொன்னார், 2020 நம்ம வல்லரசு ஆயிடுவோம் அப்படின்னு சொன்னார். அவர் கண்ட கனவு இன்னும் வந்து இழுத்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை நமக்கு என்னன்னு தெரியலை. RTI அப்படிங்கிற ஒரு சட்டத்தை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்முடைய நாட்டை குறித்ததான விவரங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம யார், நம்முடைய தேசம் என்ன, இங்கே எப்படி நம்முடைய பிரச்சனைகளை சரி செய்ய முடியும், நாம் என்னெல்லாம் செய்யணும், இதெல்லாம் உங்களுக்கு RTI வகுப்பில் ஒரு RTI மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவான விஷயங்களையும் நாங்கள் வர்றவங்க உங்களுக்கு அதை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி கற்றுக் கொடுப்போம். உங்களுடைய நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட நம்முடைய நாட்டோடைய கட்டமைப்பை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எங்களோட சேர்ந்து நீங்களும் பொதுநலம் செய்யக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சேலத்தில் ஜெயபிரகாஷ் அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்ட பொறுப்பாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் இப்போ சமீபமான அந்த ஜெஸ்ஸி வகுப்பில் அவருடைய கருத்தை பகிரும்போது ஒரு விஷயம் சொன்னார். இதையே 2024 ஜெஸ்ஸி வகுப்பு நடந்துச்சு. அங்கே நான் வரும்போது இவங்கெல்லாம் யார், என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வந்தவன் தான் இன்றைக்கி 1.5 வருடமாக இவர்களோடு எங்களை பயணிக்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து உண்மையிலே நான் யார், நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, என் தேசத்துக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அழகாக கற்றுக் கொடுத்துட்டாங்க. என்னுடைய தேவையை நான் பூர்த்தி பண்ண வந்தவன் இன்றைக்கி இந்த சமூகத்தின் தேவையை பூர்த்தி பண்ணுறவன நான் மாறி நிற்கிறேன் அப்படின்னு ஜேபி சொன்னார். இது எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் எங்களுடைய வகுப்புக்கு வர்றவங்களை கண்டிப்பாக வந்து பொதுநலம் செய்யக்கூடிய நபர்களாகவும் நாங்கள் உருவாக்கி விடக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்குது. ஆகவே நீங்கள் RTI வகுப்பு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டாம். நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும் RTI சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு வச்சுக்க வேணாம். அதையும் தாண்டி நம்முடைய தேசத்தில் இருக்கக்கூடிய சில கட்டமைப்புகளையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க இருக்கோம். ஆகவே நம்ம செய்ய வேண்டிய கடமைகளையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ஆகவே மிஸ் பண்ணாமல் இந்த RTI ஆர்வலர் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி பல மாவட்டங்களில் நம்ம வந்து சூறாவளி RTI பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறோம். வருகிற 27 சேலம் இருக்குது, அப்புறம் மே 5ஆம் தேதி வேலூர் இருக்குது. இப்படி நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஆகவே வந்து எல்லோரும் வரணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். கோயம்புத்தூரை சுற்றி இருக்க ஈரோடு, கரூர், பொள்ளாச்சி, ஸோ அங்கனக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா உறவுகளும் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த டிஸ்பிளேயில் தொடர்பு எண் கொடுக்குறோம். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதிவு செய்யுங்க. வருகிற 18ஆம் தேதி நம்ம சென்னை வரோம். அந்த சென்னை நிகழ்ச்சியை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம். அன்னை பரஞ்சோதி பாண்டியன் ஒரு புஸ்தகம் வெளியிடுறாங்க. அந்த புஸ்தக விழாவிலையும் ஒரு 3 மணி நேரம் நில சம்பந்தமான வகுப்பையும் அன்னை எடுக்கிறாங்க. ஆகவே சென்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் 18ஆம் தேதி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே அந்த லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோட லிங்க்கு, அந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி அது எங்கே நடக்குது, என்ன நிகழ்ச்சிங்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் அங்கே வந்து கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆகவே கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் உங்களை எதிர்பார்க்குறோம். நான் வருவேன், ஹக்கீம் வருவார், இன்னும் நிறைய நபர்கள், தியாகராஜன் தான் கண்டஸ்ட் பண்ணுறாங்க, தியாகராஜனோட டீம் அங்கே கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய நிறைய உறவுகள் வந்து வருவாங்க. ஆகவே நீங்கள் கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபெலோஷிப் கிடைக்கும். ஆகவே நீங்கள் வாங்க, கண்டிப்பாக சந்திப்போம். நம்ம எல்லாருமே சேர்ந்து கூடிய விரைவில் நம்ம நாட்டை ஒரு வல்லரசாக்கி நாம் நிலை நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.